ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நியாயாதிபதிகள் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். நீங்கள் போய் உங்களுக்காக தெரிந்து கொண்ட தேவர்களை நோக்கி முறையிடுங்கள், அவைகள் உங்கள் ஆபத்து காலத்தில் உங்களை ரட்சிக்க கூடும் என்றார். ஆம் தேவ ஜனமே, நாம் எதையெல்லாம் தெய்வங்களாக பாவிக்கிறோமோ கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கும் சொல்லுகிறார் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளுவோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை நாம் கொடுக்காதபடிக்கு எதையெல்லாம் மனிதர்களை நாம் தேவர்களாக்கி கொண்டு இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், இவர்களை கனம் பண்ணுகிறோம், இவர்களை இவர்கள் பின்பாக நாம் செல்லுகிறோம் என்று சொல்லி சொல்லும் பொழுது கர்த்தர் ஆபத்து காலத்திலே சொல்லுவார், அவர்களே உன்னை ரட்சித்துக் கொள்ளுவார்கள், நீ போ என்று சொல்லுவார்கள், போ என்று சொல்லுவார். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா? தேவனே கர்த்தாவே, நாங்கள் பாவம் செய்தோம், எங்களை மன்னியும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நாம் அநேக வீடுகளிலே தேவனுடைய கரம் இல்லாதபடிக்கு இதோ பிசாசினுடைய கரம் ஆளுகை செய்கிறதா இருக்கிறது. எப்படி பிசாசின் கரம் நம்முடைய கூடாரத்தில் இருக்கிறது? தரித்திரம் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கிறது, போராட்டங்கள் இருக்கிறது, மரணங்கள் சம்பவிக்கிறது, வியாதி படுக்கைகள் இருக்கிறது. இதையெல்லாம் பிசாசு கொண்டு வருகிறதா என்று சொல்லும் பொழுது இதை கர்த்தரும் அனுமதிக்கிறார். எப்படி கர்த்தர் இதை அனுமதிக்கிறார் என்று சொன்னால், இதிலிருந்து நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறவராயும் அவர் இருக்கிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நீங்கள் பொல்லாப்புக்கு பயப்படாதிருங்கள் சொல்லுகிறார். ஆனால் இதை அவர் அனுமதிக்கும் பொழுது உபத்திரவங்களையும் வியாதிகளையும் மரணங்களையும் தரித்திரங்களையும் நமக்கு கர்த்தர் அனுமதிக்கும் பொழுது நாம் உடனே தேவ சமூகத்தை பிடித்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எந்த இடத்திலே நாம் தேவனை மறுதலித்து விட்டு இதோ நாம் உலகத்தின் பின்பாக சென்றோம், எந்த இடத்திலே தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு மனிதர்களை கனப்படுத்தினோம் என்று சொல்லி நீங்கள் உடனே தேவ சமூகத்திலே இதோ எங்களை மன்னித்து விடும் என்று சொல்லி நாம் அறிக்கை செய்து தேவ சமூகத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். இதை தான் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? நாங்கள் பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி அவர்கள் கூப்பிட்டதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அது மாத்திரமல்ல, பாவத்தை அறிக்கை செய்வது மாத்திரமல்ல, அந்நிய தேவர்களை விட்டுவிட்டு தேவனுக்கு ஆராதனை செலுத்தினார்களாம். ஆம் தேவ ஜனமே, இதோ இந்த நாட்களிலே கர்த்தருடைய வருகை ஆரம்பமாய் இருக்கிறது. ரகசிய வருகைக்குள்ளாய் நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி அநேக வேத பண்டிதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே முதலாவது உங்கள் கூடாரத்திலிருந்து அந்நிய தேவர்களுடைய வழிபாட்டை, அந்நிய நுகங்களை நாள் பார்க்கிறது, குறி பார்க்கிறது, ஜோசியம் பார்க்கிறது, செய்வனை மந்திரங்களில் ஈடுபடுவது, இதோ சுத்த போஷணம் என்ற பெயரில் இதோ கர்த்தரை மறுதலித்துக் கொண்டு இருப்பது, ஜெபம் செய்யாமல் இருப்பது, வேதத்தை எடுத்து வாசிக்காமல் இருப்பது, வேதத்தின்படியாய் நடக்காமல் இருப்பது என்று சொல்லி இந்த காரியங்களை விட்டெல்லாம் நீங்கள் விலகுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உபத்திரவம், வியாதிகளும் வேதனையும் வரும் பொழுது உங்களிடத்தில் என்ன தவறு நீங்கள் செய்தீர்கள் என்று சொல்லி தேவ சமூகத்தை பிடித்து நீங்கள் கேளுங்கள். தேவ ஜனமே, நம்முடைய தேவன் பேசுகிற தேவன், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவியானவர் பேசுகிறவர். அவர் நிச்சயம் உங்களுக்கு உங்களுடைய தப்பிதங்களை சொல்லுவார், குறைவுகளை நிறைவாக்கி உங்களை நடத்துவார், உங்களை ரட்சிப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். ஸ்தோத்திரம். தகப்பனே, இஸ்ரவேல் ஜனங்களை கைவிட்டது போல எங்களை கைவிடாதபடி ஆண்டவரே, நாங்கள் எந்தெந்த இடங்களெல்லாம் உம்மை கனப்படுத்தாதபடிக்கு நாங்கள் இருக்கிறோமோ எங்களை மன்னித்து ஆண்டவரே, அந்த இடங்களில் நாங்கள் செய்கிற தவறை எங்களுக்கு மன்னித்து எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை ஆசிர்வதிங்கப்பா, எங்களை ஆசிர்வதிங்கப்பா. உம்மை விட்டு நாங்கள் தூரம் போயிருக்கிறோம் ராஜா. எந்த உலகத்தினுடைய வழிபாடுகளுக்கும் ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு மனுஷனையோ பணத்தையோ அப்பா உலக பொருட்களையோ உலகத்தையோ நாங்கள் நம்பி அப்பா ஸ்தோத்திரம் எங்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்று சொல்லி நம்பி நாங்கள் செல்லாதபடிக்கு உம்மையே பின்பற்றி நடக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.